பூசணிக்காய் அம்பி தெரியுமா உங்களுக்கு அவனை? இப்படி ஒரு பேரா? இது என்ன வித்தியாசமான பேரா இருக்கு? இப்படி ஒரு பேரை எந்த பெத்தவங்களாவது தன்னோட குழந்தைக்கு வைப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஆனா அந்த பையனை எல்லாருமே பூசணிக்காய் அம்பி அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. உண்மையான பேர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இந்த பேர் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஊருக்குள்ள ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க, அம்பியோட தலை வழுக்கையா இருக்கும், அந்த வழுக்க தலையில முளைச்சிருக்கிற முடி தங்க மாதிரி மின்னிட்டு இருக்கும், அதனால அது பாக்குறதுக்கு பூசணிக்காய் மாதிரி தெரியுது, ஒருவேளை அதனால இந்த பேர் வந்திருக்கும்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் பூசணிக்காய்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த பேர் வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு கவிதை கிறுக்கு பிடிச்சவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவன் பூசணிக்காய் வளர்ந்த காலத்துல பிறந்ததுனால அவனுக்கு பூசணிக்காய் அம்பின்னு பேர் வச்சதா சொல்றாங்க. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த பேர் வச்சதுக்கான காரணம் இதுதான் ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்லி அடிச்சுட்டு இருக்காங்க. நம்ம Puthumaipithan அவங்க சண்டைக்குள்ள நுழையல. ஊர்ல இருக்கிற எல்லாரும் சொல்ற மாதிரி அவரு பூசணிக்காய் அம்பின்னே அவனை கூப்பிடுறாரு. இதுல Puthumaipithanே ஒரு பாத்திரமா வந்து அவரே கதை சொல்ற மாதிரி இருக்கும். Puthumaipithan தங்கி இருக்கிற வீட்டோட தெரு வளைவுல தான் அவனோட சேட்டைங்களை பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். திருநெல்வேலி பக்கம் வளைவு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. 10-15 வீடுங்க சேர்ந்த ஒரு வானவெளி, அதுதான் வளைவு. இந்த மாதிரி பல வளைவுகள் சேர்ந்து ஒரு தெரு, அப்படி இல்லைன்னா ஒரு சந்து. இதுல மாவடியா பிள்ளை வளைவு அப்படின்னா அழுக்கு, இடிஞ்ச வீடு, குசேல வம்சம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. அந்த வளைவுல தான் பூசணிக்காய் அம்பியோட வீடு இருந்துச்சு. மாவடியா பிள்ளை வளைவு அப்படின்னு அந்த கட்டிடத்தோட பேரை சொல்லி கேட்டாலாம் யாருக்கும் தெரியாது. பூசணிக்காய் அம்பியோட பேரு சொன்னாதான் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம பூசணிக்காய் அம்பி பிரபலம். இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் கண்ணை மூடிட்டு நம்புற சூதாடி கூட அந்த வளைவோட பேரை சொன்னாலே பூசணிக்காய் அம்பி தான் ஞாபகத்துக்கு வருவான். அந்த வளைவுக்கு நடுவுல ஒரு கிணறு இருக்கும். அங்கதான் தினமும் பகல்ல வண்ணானே தோத்து போற அளவுக்கு வெள்ளை வெளேன்னு துணி துவைச்சு காய போடுவாங்களாம். அங்க துணியை காய போடுறதுக்காகவே பக்கத்துல ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பியை பத்தி சொல்றதுக்கான காரணமே பூசணிக்காய் அம்பியோட வாழுத்தனம் தான். அந்த கம்பியை வச்சு பல வித்தைகளை காட்டுவான். அதனாலதான் அந்த கம்பியை இந்த இடத்துல பதிவு பண்றாரு நம்ம Puthumaipithan. Puthumaipithan தங்கியிருந்த வீட்டோட ஜன்னல்ல இருந்து பார்த்தா அந்த வளைவு நல்லா தெரியும். அவர் தூங்குறது, படிக்கிறது, அம்பியோட குறும்புத்தனமான வேலைகளை பாக்குறது எல்லாமே அந்த ஜன்னல் வழியா தான். பூசணிக்காய் அம்பி சின்ன பையன்தான். ஒரு 7 வயசு இருக்கும். அவன் மூஞ்ச பார்த்தா ஒரு 10-12 வயசு இருக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப பெரிய ஒரு கிழிஞ்ச சட்டையை மாட்டிட்டு இருப்பான். அவனை பார்க்க சட்டைக்குள்ளார ஒளிஞ்சுகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்குள்ள ஒரு சின்ன துண்டு கட்டியிருப்பான். அப்படிதான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த சட்டைக்குள்ளார ஒளிஞ்சுக்கிட்டு அவன் எல்லா சேட்டையும் பண்ணிடுவான். அதனால அவனோட உயரம் இதுதான் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. பல்ட்டி அடிக்கிறது, ஓடுறது, உருள்றது, துரத்துறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகள்லையும் விளையாட்டுலையும் பூசணிக்காய் அம்பி தான் ஜெயிப்பான்.
இந்த மாதிரி விளையாடுற நேரத்துல அவனோட சாமியார் சட்டை இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணதா சரித்திரமே கிடையாது. பகல் நேரத்துல கிட்டத்தட்ட கம்பியில தலைகீழா தொங்கிட்டு இருக்கிறதான் பூசணிக்காய் அம்பியோட சாதாரணமான வேலை. அவன் ஏறாத கூரை கிடையாது, அவன் தாண்டாத செவுரு கிடையாது. எவ்வளோ பெரிய வீடா இருந்தாலும் கடகடன்னு ஏறிடுவான். அந்த தெரு பக்கத்துல இருக்க முனிசிபல் தகரத்தை லொடக்கு லொடக்குன்னு உருட்டி விளையாடுறது தான் அவனோட அமைதியான வேலை. பூசணிக்காய் அம்பிக்கு அவ்வளவா நண்பர்கள் கிடையாது, கிட்டத்தட்ட யாருமே இல்லைன்னு கூட சொல்லலாம். எப்பயாவது அவனா நண்பனா நினைச்சு சில பேர் அவன்கிட்ட பேசுறதுக்காக வரும்போது கடைசியா கல்லும் மண்ணும் பறக்கிற மாதிரி அவங்க ஓடுற சத்தம் தான் கேட்கும். இதுதான் எப்பவும் நடக்கிற விளையாட்டு. பாரதியார் ஒண்ணு சொல்லி இருப்பாரு, தனிமை கண்டதுண்டு அதிலே சாரம் இருக்குதம்மா. அந்த சாரத்தை நல்லா அனுபவிச்சிருப்பான் நம்ம பூசணிக்காய் அம்பி. அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் விஷம் தானே. அம்பிக்கு அந்த தனிமையும் கொஞ்ச நாள்ல வெறுத்து போச்சு. அதனால ஒரு முறை ஒரு குருட்டு பிச்சைக்காரனை அந்த தெரு வழியா இழுத்து விட்டுட்டான். அவனும் அந்த தெரு போற இடமெல்லாம் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தான். அதை ஒரு செவரு மேல உட்காந்துட்டு பூசணிக்காய் அம்பி சாவகாசமா பார்த்துட்டு இருந்தான். அக்கம் பக்கத்துல இருக்க பெரிய வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அம்பினா ரொம்ப மோசமான பையன் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. அதனால அம்பியை பார்த்தா அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளவா பிடிக்காது. ஏதாவது சாப்பிட்ற தின்பண்டங்கள் இருந்துச்சுன்னா அதை பூசணிக்காய் அம்பிக்கு கொடுக்கலான்னு நினைப்பாங்க. அம்பிக்கு அப்பா அம்மா அந்த மாதிரி யாரும் கிடையாது. அதனால அந்த குழந்தைங்க பூசணிக்காய் அம்பிய சுதந்திர பறவை மாதிரி பார்ப்பாங்க. ஒரு நாள் அந்த மாவடியா பிள்ளை வளைவுல ரொம்ப சத்தம். அந்த தெருவே கூச்சல் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அப்பதான் Puthumaipithan அந்த ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாரு. ஒரு பெரிய வெட்டு பிள்ளைய பூசணிக்காய் அம்பி ஒரு கூரை மேல கரகரன்னு கயிறை வச்சு இழுத்துட்டு இருக்கான். கீழே கூட்டம் சேர்ந்துருச்சு. அவனை இறக்கி விடு இறக்கி விடுன்னு கெஞ்சுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தைய சரசரான்னு மேல ஏத்திட்டான். அந்த குழந்தை பூசணிக்காய் அம்பியோட நட்புல மயங்கி அவங்க அம்மாவை பார்த்து பழிச்சு காட்டி சிரிக்க ஆரம்பிக்குது. அந்த குழந்தைய பத்திரமா இறக்கணும்னு ஏணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ளார பூசணிக்காய் அம்பி அவனோட வேலையை ஆரம்பிச்சிட்டான். அந்த குழந்தையும் அவன் கூடவே சேர்ந்து எல்லாரையும் கேலி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைய திரும்ப கீழே இறக்குறதுக்குள்ள பூசணிக்காய் அம்பியோட வேலையை காட்டிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கும் அந்த குழந்தைக்கும் இருந்த நட்பு காணாம போச்சு. சும்மா பேரை சொல்லி கூப்பிடுறதோட நின்னுடுச்சு. அந்த சமயத்துலதான் பூசணிக்காய் அம்பி கூட பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. பூசணிக்காய் அம்பி ஹாய் சார் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு நான் ஏ பட்டு அப்படின்னு சொல்லுவேன். அந்த பேச்சு அதோடு முடிஞ்சிடும். அந்த காலத்துல இலக்கியத்துல ஒரு பெரிய காலியான இடத்தை நிரப்புறதுக்காக பயங்கரமா உழைச்சிட்டே இருந்தேன். இலக்கியத்துல இருந்த அந்த காலி இடத்தினால தமிழ்நாடே தூங்காம ஆடிட்டு இருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அவ்வளோ பெரிய காலியான இடத்தை நிரப்புறதுக்கு தினமும் 2 மணி நேரம் வேலை பார்ப்பேன். ரஷ்ய நாட்டுக்காரன் போடுற 5 வருஷ திட்டத்தை எல்லாம் நானும் படிச்சிருக்கேன்ல, அதனால இதுக்கு ஒரு திட்டம் போடாமலா இருப்பேன். ஆபீஸை விட்டு வந்தோடனே உலகத்தையே வெறுத்த சன்னியாசி மாதிரி ஒரு ரூமுக்குள்ள போய் பூட்டிப்பேன். முன்னாடி நான் எழுதின கதையை எடுத்து பார்ப்பேன். அதுல ஏதாவது மாத்தி எழுதுற மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் திரும்ப மாத்தி எழுதுவேன். அப்போ கதையில சில மேற்கோளுக்காக சில ஆராய்ச்சி புத்தகங்களை எடுப்பேன். தமிழ்நாட்டுல மேற்கோள் இல்லாத புத்தகமும் பருப்பு இல்லாத கல்யாணமும் தான் எடுப்படாதே. அதனால அந்த புக்கை எடுத்து திருப்பி திருப்பி பார்ப்பேன். நான் எழுதுறதை விட அந்த விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். அது எனக்கு இன்னொரு வழியை காமிக்கும். அப்படியே எழுதிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் சோர்ந்துருவேன்.
ஆனா அடுத்து வெத்தலை போட ஆரம்பிச்சிடுவேன். என்னோட பேச்சுப்படி வெத்தலை போடுறதுன்னா வெத்தலையும் புகையிலையும் சேர்த்து தான் போடுறதுன்னு அர்த்தம். வெத்தலை போடுறப்போ நிம்மதியா யோசிக்கிறதுக்காக ஜன்னல் பக்கமா பார்ப்பேன். அப்ப பூசணிக்காய் அம்பி அப்படியே அந்த பக்கமா அவனோட வேலையை காட்டிட்டு இருப்பான். அவன் ஜன்னல் ஓரமா வந்து சார் அப்படின்னு கூப்பிடுவான். அதுக்குன்னா என்னடா பூசணிக்காய் அம்பி அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு மேல எங்களோட நட்பு வளர்ந்ததில்லை. ரெண்டு பேரும் நாடோடி மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்ததால எங்களோட நட்பு அதுவாகவே வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் ஜன்னல் பார்க்கறத விட்டுட்டு நான் இலக்கியத்தை காலியா இருக்க பக்கத்தை நிரப்புறதுக்காக எழுத ஆரம்பிச்சிருவேன். இப்படி இருக்கும்போது தான் என்னோட நண்பர் ஒரு முறை எனக்கு ஒரு குலை செவ்வாழை பழத்தை அனுப்பியிருந்தாரு. செவ்வாழை ரொம்ப காயவெட்டா இருந்ததால ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி அதை ஜன்னல் பக்கமா தொங்க விட்டுட்டு போனேன். அதுவும் பழுக்க ஆரம்பிச்சுது. அந்த பழுத்த பழத்தோட வாசனை அந்த வீடு முழுசா பரவி இருந்துச்சு. அடுத்த நாள் சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது ஒரு சின்ன பையன் ஒரு செவ்வாழை பழத்தை தின்னுட்டு வந்தான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பையன் அதே மாதிரி பழத்தை தின்னுட்டு வந்தான். இது பூசணிக்காய் அம்பிதான் அப்படின்றது தெரிஞ்சுது. அவனை நினைச்ச உடனே பயங்கர கோவம் வந்துச்சு. கிரைம் நாவல்ல வர கடைசி பாகம் மாதிரி, அடே பூசணிக்காய் அம்பி, இந்த வாழைப்பழத்தை திருடினதால உன்னை கைது பண்றேன் அப்படின்னு சொல்லணும் போல தோணுச்சு. அதுக்கான நேரம் வராமையா போயிடும்னு காத்துட்டு இருந்தேன். கொலகாரனும் திருடனும் குற்றம் பண்ண இடத்த வந்து பாக்குறது இயற்கையா. அதே மாதிரி பூசணிக்காய் அம்பியும் அந்த பக்கம் வந்தான். ஜன்னல் பக்கமா 2-3 தடவை நடந்தான். நான் முதல்ல கவனிக்காத மாதிரி தான் இருந்தேன். அப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு குட்டி சுவரில் ஏறி உட்காந்துட்டு, இங்க ஒரு சர்க்கஸ் நடந்திருக்கு, அதுல ஒருத்தன் 6 குதிரையில சவாரி பண்றான். இதை கேட்டுட்டு நான் அமைதியா இருந்தேன். சேஷனை தெரியுமா அப்படின்னா. சேஷன் பூசணிக்காய் அம்பியோட ஒரு நண்பன். அவன் ஒரு மோசமான பையன், போலீஸையே கொன்னுடுவான், கத்தி கூட வச்சிருக்கான். இன்னைக்கு அவனை ஜன்னல் கிட்ட பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுமை பித்தனை கலாய்ச்சான். ஒரு சின்ன பையன் ஏமாத்துறத அவரால் பொறுத்துட்டு இருக்க முடியுமா என்ன? உடனே, டே பூசணிக்காய் அம்பி, ஏண்டா போய் சொல்ற? நீ தானடா பழத்தை திருடுன, அதுக்கு திருட்டுன்னு தான் பேரு, உன்னை ஜெயில புடிச்சு போட போறேன் அப்படின்னு நான் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கம்பியை நீட்டி அவனோட வேலையை காட்டிட்டான். அவன் அப்படி பண்ணுவான்னு தெரியும். அதுக்கப்புறம் அவன் இந்த பக்கமே வர்றதில்ல. யாருக்காவது அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சதுன்னா அவன் கிட்ட போய் சொல்லுங்க, நான் விளையாட்டுக்கு தான் போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொன்னேன். அவன் இல்லாததால இப்ப மாவடியா பிள்ளை வளைவு வெறிச்சோடி போய் கிடக்கு அப்படின்னு அழகா கதையை முடிக்கிறாரு Puthumaipithan. இது ஒரு யதார்த்தமான கதை. பொதுவா கிராமங்கள்ல இந்த மாதிரியான குணாம்சத்தோட நிறைய பசங்க இருப்பாங்க. அவங்க பண்ற குறும்புத்தனங்களை பாக்குறப்போ சில பேருக்கு ரொம்ப கோவமா இருக்கும். இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உதையெல்லாம் விழும். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்கள அடக்குற விதத்துல அடக்கிட்டா அந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலைகளை எல்லாம் பண்ணாம அந்த தெருவே, ஏன் அந்த ஊரே ஒரு அமைதியா இருக்கும். அங்க ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரி ஏதோ ஒரு வெறுமை இருக்கும். அந்த பசங்க தான் அந்த பகுதியவே குதூகலமா வச்சுட்டு இருந்த மாதிரியான ஒரு எண்ணம் அப்பதான் எல்லாருக்கும் புரியும். அந்த மாதிரியான ஒரு பையன் தான் பூசணிக்காய் அம்பி. அந்த பகுதியே கலகலன்னு இருந்தது அவனால தான். சில பேருக்கு எரிச்சலா இருந்திருக்கலாம். ஆனா அவன் போனதுக்கு அப்புறம் அந்த பகுதியே வெறிச்சோடி போச்சு. பூசணிக்காய் அம்பி முடிவுற்றது.